அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் 5/1/2025 தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், மகரத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறாரு. அதே போல் மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டமான 5/2/2025 தேதி முதல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் வாழ்விற்கு தேவையான அனைத்து தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். சுகபோகமாக வாழ்பவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன சுக்கிர திசை அடிச்சு கிடக்கு என்பார்கள். ஒருவனுக்கு பணம், பதவி, புகழ், அதிகாரம் போன்றவை சுக்கிர திசை நடைபெறும் போது தான் கிடைக்குங்க. சுக்கிரன் என்றா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் என்பவர் நவ கிரகங்கள்ல ஒருவர். அதே போல் வெள்ளி என்ற பெயரிலும் இவரை அழைப்பார்கள். நாம் வசிக்கும் பூமியில் இருக்கும் அமைப்பு பூமியை பார்க்கும் நவகிரகங்கள்ல ஒருவர் சுக்கிரன். அவ்வாறு நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பதால் நவகிரகங்களின் யோக காரகன் என அழைக்கப்படுகிறார் சுக்கிர பகவானே. அதே போல் சுக்கிரன் அசுரர்களினுடைய குலகுருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படும். அதேபோல் அசுரர்களின் குலகுரு என்பதால் சுக்கிரன் சுக்கராச்சாரியார் என்ற பெயரில் அழைப்பார்கள். வரவுக்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். ஜாதகத்தில் வாழ்க்கை துணை பற்றிய கூறும் கிரகம் என்பதால் கலத்தரக்காரகன் என்றும் சுக்கிரனை அழைப்பார்கள். அது மட்டுமில்லாமல் நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாமல் எப்போதும் இளமையாய் இருக்கும் வலிமையை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்களும் பிரம்மதேவரிடம் ஆலோசனை கேட்கின்றனர். அதே போல ஆதிசேஷன் எனும் நாகத்தை மெத்தையாக அனந்த சயன மூர்த்தியாக ஆதி நாராயண பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என தேவர்களிடம் ஆலோசனை கூறுகிறார் பிரம்மதேவர். உடனே சவாலும் கடினம், அமிர்தம் கடையும் செயலுக்கு அசுரர்களை உதவிக்கு அழைத்தனர் தேவர்கள். திருப்பாற்கடலை ஆளியாக்கி கூர்ம நாராயணமூர்த்தி மேல் மந்தார மலையை மந்தார மலையை மத்தாக அமர்த்தி வாசுகி எனும் பாம்பினை கயிறாக கொண்டு சந்திரனை சில்லாக பயன்படுத்தி அசுரர்கள் வாசுகி பாம்பின் தலையை பிடித்து கொள்ள தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியை பிடித்து அமிர்தம் கடைய துவங்கினர். சவாலும் ஆபத்தும் நிறைந்த வாசுகி பாம்பின் தலைப்பகுதியில் நின்று அசுரர்கள் கடைந்திருந்தாலும் மோகினியாக அவதாரம் எடுத்த நாராயண பெரும்பெருமான் அதேபோல் திருவருள் தேவர்கள் மட்டுமே அமிர்தத்தை பருகினர். இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குல குருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று தேவர்கள் தங்களுக்கு அமிர்தம் தராமல் ஏமாற்றியதை முறையிட்டனர். தனது மக்களாகிய அசுரர்களை ஏமாற்றிய தேவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் இழந்து பூலோகம் சென்று துன்பப்படட்டும் என சுக்கிராச்சாரியார் தேவர்களுக்கு சாபம் அளித்தார். சுக்கராச்சாரியாரின் சாபத்தால் அல்லுற்ற தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேதங்களை தொகுத்து வேதவியாச மாமுனிவரிடம் சரணடைந்தனர். அதேபோல் உத்தரவாகினி என அழைக்கப்படும் வடகாவிரியில் சென்று நீராடி கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட்டால் தேவர்களுக்கு சுக்கிரனால் ஏற்படும் சாபத்தில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும் என தேவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார் வியாச முனிவர். வியாச முனிவரின் ஆலோசனைகளின்படி தேவர்களுக்கு கஞ்சனூர் என தற்போது அழைக்கப்படும் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றனர். அதேபோல் சுக்கிரன் அளித்த சாபத்தில் இருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தகவல் என்பதால் வழங்கிய தலம் என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷம் நிவர்த்திக்குரிய தலமாக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் ஆனது போற்றப்படுகிறது. சுக்கிர தோஷ பரிகார தலமாக இருந்தாலும் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் சுக்கிரனுக்கு தனி சன்னதி எதுவும் கிடையாது. ஒரு சிவனே ஒரு சுக்கிரனின் வடிவாக காட்சியளித்து தன்னை வணங்குபவர்களுக்கு அருள் புரிவது இந்த ஆலயத்தில் தனி சிறப்பு என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் சுக்கிராச்சாரியார் கும்பராசியில் உள்ள சனி பகவானோடு இணைந்து செயல்படுவதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பாக கன்னிராசினியர்களுக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்வையிடுகிறாருங்க. சுகஸ்தானத்தில் புதன் யோகம் தரும் அமைப்பிலும் லாபஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். அதேபோல் தொழில்துறை முன்னேற்றமாக இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குது. ஒருவேளை பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு காலகட்டமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சிலர் பழைய குறைந்த சம்பளத்தில் சம்பளம் வேலையில் இருந்து அதிக சம்பள வேலைக்கு மாறிவிட இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. சிலர் பழைய குறைந்த சம்பள வேலையில் இருந்து அதிக சம்பள வேலைக்கு மாறுவீர்கள். புதிய உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும் எனவும் கிரக நிலைகளுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறார். ஏழாவது ஒரு காரியத்தை அரைகுறையாக செய்துவிட்டு வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நீங்களே உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடிப்பது நல்லது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் பகை பாராட்டும் நிலைமையை குறைத்துக் கொள்ளுங்க. 7ஆம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவி பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள் குமைந்து கொண்டிருக்க வைக்குங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இருவரும் ஒருவருக்கொருவர் தேவையில்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய ஆவணங்களையும் பணத்தையும் பிறரிடம் எக்காரணத்தை கொண்டும் ஒப்படைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பிரதோஷ இருவேளைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.